சரிங்க.
இப்போ அங்கேருந்து வரும்போது எனக்கு 2 நாள் ஆகிடுது.
சரிங்க.
மறுபடியும் அந்த 2 நாள் 3 நாள் விட்டு மறுபடியும் நான் தொடர்றேன்.
ம்.
ஆனால் நான் தொடர்ச்சியாக தான் போயிட்டு தான் இருக்கேன்.
சரி.
ஒரு 25 வருஷமாக, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 20 வருஷமாக அப்படி தான் இருக்கேன்.
சரி.
இப்போ இந்த மாதிரி தினந்தோறும் உடற்பயிற்சி செய்யாமல் நடுவில் நடுவில் 2 நாள் 3 நாள் விட்டு செய்கிறதுனால உடலுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா?
சார் நல்ல கேள்வி இது. அதாவது என்னென்னா, நீங்கள் ஜிம் உட்காருங்க சார். இப்போ ஜிம்முக்கு போகிறீங்க, ஒரு வெயிட்டான கல் எடுக்கிறீங்க. இப்போ வெயிட் எடுத்து எடுத்து பழகிட்டு இடையில டச் விட்டுட்டு மறுபடியும் வெயிட் எடுத்தால் ஏதாவது வருமா அப்படின்னு கேட்குறீங்க. நல்ல கேள்வி. அதாவது என்னென்னா, வெயிட்டை தூக்கிறதுனால மட்டும்தான் ஃபிசிக்கல் ஃபிட்டாக இருக்கும்னு நினைக்காதீங்க. வெயிட் இல்லாமலே செய்ய முடியும். ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு கல் எடுத்து ஒரு தம்பிள்ஸ் அடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க சார். ஒரு 100 டைம்ஸ் நீங்கள் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் என்ன ஒரு எஃபெக்டை நீங்கள் கொடுப்பீங்களோ, இந்த கையை அப்படி வச்சுட்டு இப்படி பின்னால் இப்படி கொண்டு போங்க. இந்த கையை நீங்கள் இப்படி உள்ளே மடக்கும் போது என்ன பண்ணுறீங்க, ஃபோல்டு பண்ணுறீங்க. இப்போ இதே கையை நீங்கள் வெளியே நீட்டும் போது என்ன பண்ணுறீங்க, ஸ்டிச் பண்ணுறீங்க. ஃபோல்டிங் பண்ணுறதுக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். இதை விட இது டஃப்பாக இருக்கும். வெறும் கை தான். 1 2 நீங்கள் 100 டைம் பண்ணி பாருங்களேன். இங்கே வெயிட் ஏறும், இந்த ஆர்ம்ஸ் ஏரியாவில் வெயிட் ஏறும். ஸோ இந்த மாதிரி வெயிட்டை தூக்காமலே வெயிட்டை போடுறதுக்கான பயிற்சிகள் நிறைய இருக்குது. அதனால் அது நீங்கள் போகிற இடங்களில் கூட நீங்கள் செய்யலாம். இப்போ ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி நைட்டு கிளம்பி காலையில் இறங்குறீங்க. ஒரு பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துக்கிட்டு ஒரு 5 நிமிஷத்தில் அந்த பயிற்சியை பண்ணிவிட்டு நீங்கள் போகலாம். அந்த மாதிரி பயிற்சிலாம் இருக்குது சார். நீங்கள் அமைப்பில் இணைச்சிக்கோங்க. நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி ஒவ்வொரு செஷனில் நம்ம குரூப்பில் போடுவாங்க, இன்றைக்கி இந்த வகுப்பு இருக்குன்னு போடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டீங்கன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கலாம் சார். Thank you.
ரொம்ப நன்றி சார்.
வேறு யாராவது எதாவது கேட்கணுமா?
நன்றி சார்.
ஒரு 2, 3 பாயிண்ட் சொல்லுங்க சார்.
சொல்லுங்கள்.
அது தலைவலி நிறைய பேருக்கு ப்ராப்ளம்ஸ் வரும், கேட்குறாங்க.
சரி,
என்ன பாயிண்ட் பண்ணால் தலைவலி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்?
நல்ல கேள்வி. தலைவலி எதனால் வருது?
சில பேர் சாப்பிடலனா வரும், டென்ஷன் ஆனால் வரும்,
வரும். சரி
சாப்பிட்றனால வரும்.
தூக்கம் இல்லைனாலும் வரும்.
சரி.
எல்லா ப்ராப்ளம்ஸ் சார். ஆக்சிடென்ட் பற்றாக்குறை இல்லைன்னா வரும் அப்படிலாம் கேட்குறேன்.
அதாவதுங்க, தலைவலிக்கு பல காரணம். பசி நேரத்தில் சாப்பிடாம ஸ்கிப் பண்ணி தள்ளி சாப்பிட்டீங்கன்னா ஒத்துக்காது, தலைவலி வந்துடும். சாப்பிட்ட உணவு ஜீரணமாகலை, அஜீரணம் மேலேயே வந்துக்கிட்டே இருக்குது, தலைவலி வந்துடும். அல்லது செரிமானமாகி கீழே போயிருச்சு, மோஷன் வரல, முட்டிக்கிட்டே நிற்கிது, வரமாட்டேங்குது, தலைவலி வந்துடும். சைனசைட்டிஸ் சொல்லக்கூடிய டஸ்ட் அலர்ஜி இருக்குது, அதனால் முக எலும்புகள், முகத்தினுடைய எலும்புகள் முழுதும் நீர்க்கோர்வை இருக்குது, தலைவலி வந்துடும். தலையில் நீர் சேர்ந்துருக்கு, தலைவலி வந்துடும். வெயிலை பார்த்தா ஆகாது, தலைவலி வந்துடும். ஜூஸ் சில்லுன்னு ஏதாவது சாப்பிட்டா ஆகாது, தலைவலி வந்துடும். கோவப்பட்டா ஆகாது, நமக்கு பிடிக்காதவன் எதிரில் வந்துட்டான்னா தலைவலி வந்துடும். கடன்காரன் வந்துட்டான்னா தலைவலி வந்துடும். தலைவலிக்கு பல காரணங்கள். இப்போ இந்த எல்லா காரணத்துக்குமே ஒரு புள்ளியை கொடுத்தா வேலை செய்யுமா?
செய்யுமா? செய்யவே செய்யாது.